என்னோட நாடாளுமன்ற உறுப்பினராக என்னோட ஒரு முக்கியமான வேண்டுகோள், கிட்டத்தட்ட வேலூருக்கும் சென்னை ஏர்போர்ட்டுக்குமே பார்த்தீங்கன்னா ஒரு ஷட்டில் சர்வீஸ் வேணும்னு சொல்லி நீண்ட நாள் கோரிக்கை நிறைய பேர் கேட்குறாங்க. சிஎம்சி ஹாஸ்பிட்டலாக இருக்கட்டும், அதே மாதிரி சென்னைக்கு விமான நிலையத்துக்கும் சென்னை ரயிலடிக்கும் செல்லக்கூடிய வகையில் ஒரு ஷட்டில் சர்வீஸ் வேணும்னு சொல்லி என்னோட கோரிக்கை நிறைய வச்சிருக்காங்க. நானும் டிரான்ஸ்போர்ட் மினிஸ்டருக்கு லெட்டர் வழியெல்லாம் நான் அனுப்பியிருக்கிறேன். கண்டிப்பாக அதுவும் நிறைவேற்றப்படும்னு நினைக்கிறேன். ஏன்னா நேற்று சிஎம்சி ஹாஸ்பிட்டல் போயிருந்தேன். போயிருக்கும் போது அங்கே இருக்கக்கூடிய அவ்வளோ பேஷண்ட்ஸுமே கேட்குறாங்க, எங்களுக்கு தயவு செய்து எங்களுக்கு வந்து ஏர்போர்ட்ல இருந்து இங்கே வர்றதுக்கு ஒரு ஷட்டில் சர்வீஸ் வேணும்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. உள்ளாட்சி பிரதிநிதிகளும் சட்டமன்ற உறுப்பினர்களும் அந்த பகுதியில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன பிரச்சனைகள் எல்லாம் கையாளும் பொழுது நாடாளுமன்ற உறுப்பினராக என்னுடைய அதுக்கு அடுத்த கட்ட பிரச்சனைகளை கையாண்டு கொண்டிருக்கிறேன். அது மட்டும் இல்லாம வேலூர்ல ஏர்போர்ட் வேணும்ன்றது நீண்ட நாள் கோரிக்கை. நானும் உட்கார்ந்து பாராளுமன்றத்துல பேசி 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 சண்டை போட்டு ஒரு நாள் அந்த மினிஸ்டருக்கு எனக்கு சரியான சண்டை வந்தது. ஒரு 8 மணி வாக்குல ராத்திரி கேட்கும் போது பழைய சபாநாயகரோட பையன் தான் ராம்மோகன் நாயுடுன்னு அவர் தான் மினிஸ்டரா இருக்காரு. அவர் என்ன நல்ல நண்பர். நான் எழுந்து பேசும்போது சொன்னேன், அமைச்சர் மீது எனக்கு 1000 நம்பிக்கை இருக்கு, ஆனா அந்த அரசாங்கத்து மத்த நம்பிக்கை கிடையாது. அமைச்சர் கொடுப்பீங்களா கொடுக்க மாட்டீங்களான்னு எங்க அப்பாவோட தோரணையிலே கேட்டேன். உடனே பதில் சொன்னார், ஆகஸ்ட் மாசம் அந்த ஏர்போர்ட் உங்கள் கைகளாலே திறக்கப்படும் உத்தரவாதத்தை கொடுத்திருக்கிறார். ஆகையால ஒரு நாடாளுமன்ற உறுப்பினராக இந்த பகுதிக்கு என்னென்ன திட்டங்கள் எல்லாம் கொண்டு வர முடியுமோ, மத்திய சர்க்காரோட ஈடுபாடு கொண்டு வர முடியுமோ அத்தனையும் கொண்டு வந்து கொடுத்துட்டு இருக்கிறோம். தமிழ்நாடு அரசாங்கமும் மக்களுக்கு என்ன திட்டங்கள் கொடுக்க வேண்டுமோ அத்தனையுமே போராடி கொண்டு வருகிறது. ஆனா என்னன்னா மத்திய சர்க்கார் பாராமுகமா இருக்கு. அத்தனையுமே முறியடித்து நம்ம முதலமைச்சர் அத்தனை திட்டங்களையுமே கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்றி கொடுப்பார். அந்த நம்பிக்கையோடு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.